Voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஓராண்டுக்கும் மேலாக விசாரணை கைதியாக நீதிமன்ற காவல்ல செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்காரு. இன்று அந்த வழக்கின் மீதான விசாரணை ஒரு முக்கிய கட்டத்தை எட்டியிருக்கு. மிக நம்பிக்கையாக திமுகவினர் அசுர நம்பிக்கையில் இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னைக்கு கண்டிப்பாக செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கும்னு சொல்றாங்க. திமுகவினுடைய இந்த அசுர நம்பிக்கை சாத்தியமாகுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமாக செந்தில் பாலாஜி இன்று ஜாமீனில் விடுதலை ஆவார் என்றுதான் நானும் எதிர்பார்க்கிறேன். காரணம், சித்திக் காப்பானுடைய வழக்கிலிருந்து நீங்கள் தொடங்க வேண்டும். அமலாக்கத்துறையினுடைய சீர்கேடுகள் குறித்து பேச வேண்டும் என்று சொன்னார். ஆன்டி மணி லாண்டரிங் ஆக்ட், இந்த prevention of anti money laundering ஆக்ட்னு அதை வைத்துக் கொண்டு குரங்கு அப்பத்தை பீத்த கதையை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? அப்படிப்பட்ட கதைகளை அரசியல் உலகில் அரங்கேற்றிக் கொண்டிருந்தவர்கள் யார் என்று கேட்டால் அமலாக்கத்துறையினர் தான். அதனால்தான் நான் சொன்ன சித்திக் காப்பானுடைய விவகாரத்தில் இருந்து பார்க்கணும்னு சொல்லி, ஒரு 5000 ரூபாய் அவருடைய வங்கி கணக்குல வந்திருந்தது, அது முறைகேடாக வந்த பணம் அப்படின்னு சொல்லி அவரை விசாரணை வளையத்துக்கு கொண்டு வந்து அவரை கைது செய்தார்கள். அதிலிருந்து நீங்கள் கணக்கிட்டு பார்த்தால் ஹேமந்த் சோரன், அதே போன்று அரவிந்த் கெஜ்ரிவால், இப்போது சமீபத்தில் விடுதலை ஆகியிருக்கிற மணீஷ் சிசோடியா வரைக்கும் இவர்கள் யாரெல்லாம் இந்த அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கையால் கைது செய்யப்பட்டார்களோ அவர்களில் ஒருவர் மீதான குற்றத்தை கூட இதுவரை அமலாக்கத்துறை நிரூபிக்கவே இல்லை என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி. நீங்க 100 கேஸ் போட்டு அதுல 2 கேஸ் ஆதாரங்களை சமர்ப்பிக்க முடியாம போகலாம், 10 கேஸ் சமர்ப்பிக்க முடியாம போகலாம், அல்லது 50 விழுக்காடு கூட சமர்ப்பிக்க முடியாம போகலாம். நீங்க போட்ட ஒரு கேஸ்ல கூட எந்த ஆதாரமும் இல்லையே அப்படின்னு நீதிமன்றங்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்புவதை நாம பார்க்கிறோம். மணீஷ் சிசோடியா வழக்குல என்ன நடந்தது? மணீஷ் சிசோடியா வழக்கை வைத்துதான் ஊர்ஜிதமாக நம்பிக்கை கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு இப்போது நாம் வந்து சேர்ந்திருக்கிறோம். ஏனென்று சொன்னா, மணீஷ் சிசோடியாவை எப்படி இவர்கள் சிக்க வைத்தார்களோ அதே போன்றுதான் செந்தில் பாலாஜியும் சிக்க வைத்தார்கள். பணி நியமன ஆணைகள் வழங்குவதற்கு கையூட்டு பெற்றார்கள், அதில் லஞ்ச பணமாக பெற்ற தொகை இவ்வளவு என்று சொல்லித்தான் இந்த வழக்கு. இந்த வழக்கை யார் பதிவு செய்ய வேண்டும்? லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்ய வேண்டும். லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுல எங்கிருந்து சட்டவிரோத பண பரிமாற்றம் வந்ததுங்கிற கேள்வியை தொடர்ந்து செந்தில் பாலாஜி தரப்பு எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். பதில் சொன்னார்களா என்று கேட்டால் பதிலும் இல்லை, அதற்கான ஆவணங்களும் இல்லை. நீங்க ஆவணம் இருந்தா தானே பதில சொல்வீங்க. ஆவணங்கள் இல்லை என்று சொல்கிற போது நீதிமன்றத்துல இதுவரைக்கும் நீங்க அதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்கல. மணீஷ் சிசோடியாவுக்கும் அதையே தான் அவர்கள் செய்தார்கள். ஆனா கடந்த வாரம் அவசர கதியில இந்த வழக்கினுடைய குற்றப்பத்திரிகையை வாசிக்கிற வாங்கன்னு நீதிபதி அல்லி அவர்கள் செந்தில் பாலாஜியை அழைத்த செய்தியை நாம் எல்லாம் மறந்துடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டா, நிச்சயமாக இந்த நாளில் வருகிற தீர்ப்பு ஜாமீனுக்கான கதவை திறந்து வைக்கப் போகிறது என்பதை ஒரு அழுத்தத்தோடு அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். நீதிபதி அல்லி குறித்து நான் விமர்சிப்பதற்கோ அல்லது அவர் அதற்காகத்தான் செய்தார் என்று சொல்வதற்கோ தயாராக இல்லை. ஆனா இத்தனை நாட்கள் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளை ஏறினார் அல்லவா செந்தில் பாலாஜி, அப்போதெல்லாம் நீங்கள் ஏன் குற்றப்பத்திரிகையை வாசிக்கிறேன் என்று சொல்லவில்லை? மணீஷ் சிசோடியா கேஸ்ல குற்றப்பத்திரிகையை வாசிக்கல, அதனாலதான் நீங்க குற்றப்பத்திரிகையை கூட தாக்கல் பண்ணாம இருக்கிறீங்க, செய்த குற்றங்களினுடைய அந்த ஆவணங்கள் கூட சமர்ப்பிக்கப்படலைன்னு சொல்லித்தான் இதற்கு மேலும் ஒருவருடைய பிணையை நாங்கள் காலம் தாழ்த்திட முடியாதுன்னு சொல்லி நீதிபதிகள் அவருக்கு ஜாமீன் கொடுத்தாங்க. இப்ப இந்த வழக்கிலும் அதையே நடந்துவிடக் கூடாது என்பதால் தான் அவசரம் காட்டினார்களோ என்கிற ஒரு அச்ச உணர்வும் எல்லோருக்கும் இருந்தது. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த குற்றப்பத்திரிகை வாசிக்கப்படவில்லை. தொடர்ந்து ஜாமீன் கோரிக்கொண்டே இருக்கிறார் செந்தில் பாலாஜி. ஏன் தொடர்ந்து கோருகிறார்? நீங்க வந்து செஷன்ஸ் கோர்ட்ல மறுத்துறீங்க, உயர் நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்துக்கு பிறகு உச்ச நீதிமன்றம், இப்படி நீதித்துறையினுடைய எத்தனை படிக்கட்டுகள் இருக்கிறதோ அத்தனை படிக்கட்டுகளையும் ஏறி இறங்குகிறார் செந்தில் பாலாஜி. சட்டத்தின்படி கேட்கிறார், உடல்நிலையை கருத்தில் கொண்டு பிணை வழங்க வேண்டும் என்று சொல்கிறார். அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு கூட பிணை வழங்க முடியாத அளவுக்கு அவர் என்ன தேச துரோக குற்றமா செய்திருக்கிறார்? இல்லையே. அப்படிப்பட்ட தவறுகள் எதுவும் சுட்டிக்காட்டப்படலையே. இன்னொன்று, அமலாக்கத்துறை தரப்பில் என்ன சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் தொடர்ந்து? நீங்க
தேச துரோக வழக்குல கைது செய்யப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு பிணை கொடுக்கணும் அப்படின்னு இந்த செந்தில் பாலாஜி வழக்கு விசாரிக்கிற நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க ஏற்கனவே.
இல்ல, அதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் கணக்குல வச்சுக்குவோம். இவர் என்ன தவறு செய்தார் என்கிற கேள்வி இருக்குல்ல. நீங்க சொன்னது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தான். தேச துரோக வழக்கில் செய்திருந்த சார், நீதி எல்லோருக்கும் சமமானது. நீதி பரிபாலனங்கள் எல்லோருக்கும் ஒரே மாதிரி தான். நீங்க அமைச்சராக இருந்தாலும் சரி, சராசரி மனிதனாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, சாமானியனாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் ஒரே நீதிமன்றம் தான், ஒரே நீதி பரிபாலனங்கள் தான், ஒரே சட்டம் தான். சிறப்பு சட்டங்கள்லாம் கிடையாது. கோர்ட்டு வேணா ஸ்பெஷல் கோர்ட் இருக்கு, மக்கள் பிரதிநிதிகளை விசாரிக்கிறதுக்கு, எம்பி எம்எல்ஏஸ்க்கு ஸ்பெஷல் கோர்ட்டு அப்படி வேணா நீங்க வச்சுக்கலாம். அதுதானே தவிர மற்ற எந்த சிறப்பு அந்தஸ்துகளும் நீதித்துறையில் வழங்கப்படாது. இதுதான் யதார்த்தமான சூழல். ஆனா நீங்க தேச துரோக வழக்கெல்லாம் கூட ஜாமீன் வழங்குவீங்க, அவர்களையெல்லாம் கூட விடுதலை செய்வீங்க, அவர்களெல்லாம் பிணையில் போய்விட்டு மீண்டும் வருவதற்கு நீங்கள் அனுமதிப்பீர்கள். ஆனால் செந்தில் பாலாஜி அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்கிற போது செந்தில் பாலாஜி என்ன தவறு செய்கிறார் என்கிற கேள்வி அங்க இயல்பாகவே எழுதில்ல. இது ஒரு செய்தி. இன்னொன்று, இந்த PMLA ஒரு விஷயத்துல தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறதுங்கிறத அமலாக்கத்துறை உணரவே இல்லை. செந்தில் பாலாஜி விவகாரத்திலையும் அதேதான் வழக்கறிஞர்கள் தரப்பில் நீதிமன்றத்தில் கேட்கப்பட்டது. ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைம் என்ன, எந்த இடத்தில் தவறு நடந்தது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைம் சொல்லணும்ல, ஏன் ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைம் சொல்றது இல்லை? ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைம்னா இவங்க என்ன கிரைட்டீரியா வச்சிருக்கிறாங்க அப்படின்னா 3 கிரைட்டீரியா சட்டத்தின்படி இந்த PMLAக்கு இருக்கணும். ஒன்னு பிளேஸ்மெண்ட், அது என்ன அப்படின்னா கொள்ளையடிக்கப்பட்ட பணம், அதை எந்த இடத்தில் பதுக்கிறார்கள், அது லேயரிங், பிளேஸ்மெண்ட் ஃபர்ஸ்ட், அடுத்து லேயரிங், அதுக்கு அடுத்து இன்டகிரேஷன். அதை பொது பணத்தோடு கலக்கிறது அல்லது பொது பணத்தோடு சேர்த்து அதை செலவு செய்வது, பொது பணங்களோடு கொண்டு வந்து சேர்ப்பது. இந்த மூணும் இருந்தா மட்டும்தான் ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைமை நீங்க வந்து நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணணும். இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு செந்தில் பாலாஜிக்கு நீங்க ஆவணங்களோடு ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைமை நீதிமன்றத்துல சொல்லியிருக்கிறீங்களான்னு கேட்டா இல்ல. அவர் வந்து கொள்ளையடித்தாருங்கிற ஆதாரமும் உங்களிடத்துல இல்ல, அவர் பதுக்கி வைத்திருந்தாருங்கிற ஆவணங்களும் உங்களிடத்துல இல்ல, கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை பொது பணத்தோடு கலந்தார் என்கிற ஆவணங்களும் இல்லை. இந்த மூணுமே அடிபட்டு போயிடுச்சு செந்தில் பாலாஜி வழக்குல. அந்த மது கொள்கை தொடர்பான வழக்குல கூட ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைம் அவங்களால சொல்ல முடியலன்னா கூட ஒரு ஒரு பாயிண்ட்டை மேட்ச் பண்ணி நீதிமன்றத்துல கொண்டு வந்து வாதங்களை வச்சாங்க அமலாக்கத்துறை. ஆனா செந்தில் பாலாஜி வழக்குல அந்த பாயிண்ட்ஸை கூட மேட்ச் பண்ண முடியாத ஒரு தடுமாற்றங்கள் அமலாக்கத்துறை தரப்புல இருக்குங்கிறத கடந்த கால
இன்னும் விசாரணையே ஆரம்பிக்கல அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனையாவும் இருக்கு.
இல்ல விசாரணை தொடங்கல, குற்றப்பத்திரிகையை வாசிக்கிறேன்னு அவசர கதியில நீதிமன்றத்துல கூப்பிட்டாங்க. இதெல்லாம் இப்ப சமீபத்தில் நடந்த கதை. ஆனா நீங்க ஒரு குற்றத்தில் ஒருவரை கைது செய்ததற்கு பிறகு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்ன ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் தானே சார் கேட்கறாங்க நீதிமன்றத்துல. நீதிபதிகள் என்ன கேட்கறாங்க, இவர் செய்த தவறு என்னன்னு கேட்கறாங்க. அப்ப ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் என்னன்னு கேட்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும், நாங்க அவரை வந்து காவலில் எடுத்து விசாரிக்கணுங்கும் போதுதான் அவகாசத்தை நீதிமன்றங்கள் கொடுக்கிறது. கொடுத்த அவகாசங்கள் எத்தனை மாதங்கள், இன்னும் சொல்ல போனா எத்தனை வருடங்கள், வருடங்கள் தாண்டி விட்டனவே. நீங்கள் வருடக்கணக்கிலே அதை தாழ்த்தியதற்கு பிறகும், வருடக்கணக்கில் அவகாசத்தை எடுத்துக்கொண்டதற்கு பிறகும் இன்னுமா உங்களால் ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் சொல்ல முடியல? அப்பனா நீங்க இதை ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்பதில் அமலாக்கத்துறை நிச்சயமாக ஒப்புக்கொள்ள வேண்டிய கட்டாயம் செந்தில் பாலாஜி வழக்கில் வந்துவிட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். சார், ஒருத்தருக்கு கூட இவங்க தண்டனை வாங்கி கொடுக்கல, ஒருத்தருடைய குற்றத்தையும் இவர்கள் நிரூபிக்கல. அதனாலதான் நான் தொடக்கத்திலேயே சொன்ன சித்திக் காப்பானினுடைய வழக்கில் இருந்து இப்போது வந்திருக்கிற மணிஷ் சிசோடியா வரை இவர்களால் எந்த வழக்கையும் ஸ்திரத்தன்மையோடு நிரூபிக்கவோ அல்லது ஸ்திரத்தன்மையோடு நீதிமன்றத்தில் வாதிடவோ முடியவில்லை. எனவே இவர்கள் தொடர் தோல்வியை தழுவுகிறவர்களாக இருக்கிறார். நீங்க உண்மையிலேயே தவறு நடந்துச்சு, prevention of anti money laundering ஆக்ட்ல கைது பண்ணிட்டீங்க, சட்டவிரோத பண பரிவர்த்தனை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த வழக்கு நிற்கும். நீங்க மோடியும் அமித்ஷாவும் சொல்லியிருக்கிறாங்க, அதனால ஒரு ரைடு அடிச்சு பாக்குறது, முடிஞ்ச வரைக்கும் ஜெயில வச்சு பாக்குறது, முடியாத பட்சத்துக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லி கையை விரிச்சுட்டா அதுக்கப்புறம் நீதிமன்றம் அதன் போக்குல அதை பார்த்துக்கும். விடுதலை அளிக்கிறதுனாலும் விடுதலை அளிச்சிடலாம், இல்ல இன்னும் கொஞ்சம் நீட்டிப்பு கொடுத்தாலும் அது ஒரு எக்ஸ்ட்ரா போனஸ் தான். அதனால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பார்ப்போன்றது அமலாக்கத்துறையினுடைய எண்ணம். அந்த அவகாசம் முடிஞ்சிருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று, நீங்க அமலாக்கத்துறை எத்தனை நாளைக்கு நீங்க நேரம் கேட்டுக்கிட்டே இருக்க முடியும்? ஒரு குறிப்பிட்ட காலம்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப மணிஷ் சிசோடியாக்கு சொன்னதுதான் இங்கேயும். எத்தனை நாட்களுக்கு ஒருவருடைய பிணையை நாங்கள் தள்ளி வைக்க முடியும்னு நீதிபதிகள் கேட்டாங்களா இல்லையா? அந்த கேள்வி இப்ப இவருக்கும் பொருந்தாதா? இவருக்கு நிச்சயமாக பொருந்தும். எனவே இன்றைய விடுதலை என்பது சாத்தியப்படுத்தக்கூடிய விடுதலை தான். அவருக்கு ஜாமீன் நிச்சயமாக கிடைக்கும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இந்த மணிஷ் சிசோடியாவினுடைய வழக்குல வந்து BR கவாயும் விஸ்வநாதன் அமர்வும் தீர்ப்பு சொல்ற போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்னு நான் இப்ப குறிப்பிட்டதற்கான காரணமே அதுதான். ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைமையும் சொல்லல, அவர் மீதான குற்றம் நிரூபிக்கிற வகையில் ஆவணங்களையும் தாக்கல் பண்ணல. ஆவணங்களை தாக்கல் பண்ணாம தொடர்ந்து அவருடைய பிணையை நீங்கள் தடுக்க வேண்டும் என்றே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அவர்கள் கேள்வி எழுப்பி விட்டுத்தான் அந்த ஜாமீனை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அவருக்கு பெயில் கொடுத்தாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கும் நடக்கும் என்றுதான் எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். நிச்சயமாக இன்றைக்கு அவருடைய ஜாமீன் உறுதி செய்யப்படும் என்றுதான் நானும் நம்புகிறேன்.
முக்கியமா ஒரு விஷயம் சொன்னீங்க, அதாவது காலத்தை பத்தி மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. இப்ப இந்த காலம்ன்றது ஒரு விஷயம் இருக்குல்ல, ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், மணிஷ் சிசோடியாவா இருக்கட்டும், இன்று பிணை கிடைத்தால் செந்தில் பாலாஜி வெளியே வருவாரு, இப்ப அவருக்கா இருக்கட்டும், இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு முடிந்து ரிசல்ட் வந்து எல்லாம் செட்டில் ஆன பிறகுதானே ஒவ்வொருவராக விடுதலை ஆகுறாங்க. அப்ப இந்த காலமும் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுல்ல.
இத செந்தில் பாலாஜியினுடைய வழக்கறிஞர், அவர் பேரு பரணிக்குமார்னு நினைக்கிறேன், இதை நீதிமன்றத்திலேயே அவர் கேட்டாரு. அதுக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் ரமேஷ் பதில் சொல்ல முடியாம தடுமாறின காட்சிகள் எல்லாம் 3-4 மாதங்களுக்கு முன்பே, அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே நடந்தது. அவர் என்ன கேட்டாருன்னா, செந்தில் பாலாஜி வெளியில் இருந்திருந்தால் அவர் என்ன பணிகளை செய்திருப்பாரோ அந்த பணியை இவர்கள் நிறுத்திவிட்டார்கள், நிறுத்திவிட்டதாக கருதுகிறார்கள். ஆனால் செந்தில் பாலாஜி நிச்சயமாக விடுதலை ஆவார். விடுதலையானதற்கு பிறகு அவர் செய்ய முடியாமல் போன பணியை யார் செய்வது? இவர்களால் குற்றப்பத்திரிகையை கூட தாக்கல் செய்ய முடியவில்லை என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அப்போ அதிலேயே அந்த கேள்வியிலேயே இவர்களினுடைய மாய தோற்றம் உடைந்து சுக்குநூறாகி போகிறது. நீங்க ஃபேம் பண்ண கேஸ் தானே, செட்டப் கேஸ் தானே. அப்போ இயல்பாகவே என்ன கேள்வியை கேட்பாங்க நீதிமன்றத்துல? அதை தான் செந்தில் பாலாஜி தரப்புல அவர் கேட்டார். அந்த காலத்தை யார் திருப்பி தருவது? சார், உங்களுக்கு முருகன் சாந்தன் பேரறிவாளன் வழக்கிலேயே பார்த்தோம் என்ன நடந்தது, அவர்கள் எத்தனை மாத காலம் எத்தனை ஆண்டு காலம் சிறை வைக்கப்பட்டார்கள், அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கையை தொலைத்தார்களே என்கிற கேள்வி எல்லாம் ஏக்க பெருமூச்சாக பேரறிவாளன் விஷயத்துல இருந்தது. நீதிமன்றங்கள் அதற்கெல்லாம் பதில் சொல்லாது. நீதிமன்றத்தை பொறுத்தவரைக்கும் குற்றம் சாட்டப்பட்டிருப்பவர் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா, ஆதாரங்கள் இருக்கிறதா இல்லையா, இவ்வளவுதான். ஆனா நான் ஒப்பீட்டளவுலதான் அந்த செய்தியை சொன்னேன் காலம்ன்றதுக்காக. அந்த வழக்குக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா நீங்க காலத்தோடு ஒப்பிடுகிற போது அது ரொம்ப நீண்ட நெடிய காலமாயிற்றே, அதனால் அதை பேச வேண்டி இருக்கிறது. இப்ப செந்தில் பாலாஜி இருந்திருந்தா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ரோல் பிளே பண்ணிருப்பாரு அப்படின்றது எல்லோருடைய எதிர்பார்ப்பு. என்னுடைய எதிர்பார்ப்பும் அதுதான். அண்ணாமலை கோயம்புத்தூர்ல போட்டியிடுகிற நேரத்தில் அண்ணன் செந்தில் பாலாஜி களத்தில் இருந்திருந்தால் இன்னும் களம் சூடு பிடித்திருக்கும் என்று நானும் சுவாரஸ்யமாகத்தான் அதை எதிர்நோக்கி இருந்தேன். எல்லாரும் அதை தான் பார்த்தாங்க. ஆனா செந்தில் பாலாஜியினுடைய இடத்தை டிஆர்பி ராஜா இட்டு நிரப்பினார், அது வேறு செய்தி. ஆனால் அவர் பணி செய்ய முடியாமல் போனதற்கு காரணமே இவர்களினுடைய இந்த வழக்குத்தான் என்பது எல்லோருக்குமே தெரியும் தானே.
இல்ல, அப்படி தடுத்ததே பாஜகவினருக்கு வெற்றி தானே.
இல்ல, தடுத்தது பாஜகவினருக்கு வெற்றியா இல்லையான்ற கான்செப்டுக்குள்ள என்ன வெற்றி? நீங்க செந்தில் பாலாஜியை உள்ள வச்சுட்டதுனால தேர்தல் வேலைகளை நிறுத்திட்டீங்களா? தேர்தல் வேலைகளை ஏதாவது தொய்வு ஏற்படுத்திட்டீங்களா? திமுகவுக்கு ஏதாவது பின்னடை வந்துருச்சா? நீங்க அதிமுகவோடு போட்டி போட்டுக் கொண்டிருந்தீர்கள். அதிமுகவுக்கும் உங்களுக்குமான போட்டி இரண்டாவது இடத்தை யார் தக்க வச்சுக்கிறதுன்னு. முதல் இடத்துக்கு வர்றதுக்காக ரேஸ்ல இருந்தீங்க நீங்க இல்லையே. இன்னொன்னு, செந்தில் பாலாஜி இல்லாமல் போயிருந்தா நாங்க வந்து கொங்கு மண்டலத்தை கைப்பற்றி இருப்போம்னு நீங்க சொல்றதுக்கான எந்த முகாந்திரமாவது இந்த தேர்தல்ல இருந்ததா? நீங்க அப்படி நினைச்சீங்க. ஒவ்வொருவரும் செந்தில் பாலாஜியாக மாறுவார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தாரக மந்திரம் அதுதான்னு நீங்க புரிஞ்சுக்கலையே. திமுக அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டீங்களா? அதனாலதான் நான் சொன்னேன் டிஆர்பி ராஜா அந்த இடத்தை இட்டு நிரப்பினார்னு. அண்ணாமலைய படாத பாடு படுத்தி எடுத்துட்டாரு. அண்ணாமலை தேர்தல் களத்திலிருந்து ஓடுவதற்கான முயற்சியில் அல்லவா இருந்தார். செந்தில் பாலாஜி இருந்திருந்தால் கூட ஓடுவதற்கு முயற்சி எடுத்திருப்பாரா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இப்போது டிஆர்பி ராஜாவை பார்த்து ஓடுவதற்கல்லவா இவர்கள் முயற்சி செய்தார்கள். களத்திலிருந்தே அப்புறப்படுத்தப்பட்டு விடலாம் என்று தானே அபிடவிட்டை போய் தப்பும் தவறுமா தாக்கல் பண்ணாரு. ஒரு வேட்பு மனுவை அவ்வளவு தவறுகளோடு தாக்கல் செய்யற ஒரு வேட்பாளராக அண்ணாமலை இருந்தாரா இல்லையா? நம்ம அதை பார்த்தோமா இல்லையா? அதனுடைய நோக்கம் என்ன? எப்படியாவது இந்த தேர்தல் களத்திலிருந்து தப்பிச்சு தப்பிச்சு ஓடிடுறா சென்றாசு அப்படின்னு ஒரு டயலாக் வரும் சினிமால. அந்த மாதிரி தப்பிச்சு ஓடிரு அப்படின்ற மனநிலையில தானே இருந்தாரு. நீங்க எந்த விதத்துல வெற்றியை தக்க வச்சுட்டீங்க? இப்ப செந்தில் பாலாஜி இல்லாததுனால நாங்க ஈரோட்ல ஜெயிச்சிட்டோம், செந்தில் பாலாஜி இல்லாததுனால நாங்க பொள்ளாச்சியில ஜெயிச்சிட்டோம், செந்தில் பாலாஜி இல்லாததுனால நாங்க கரூர்ல ஜெயிச்சிட்டோம்னு ஏதாவது ஒரு வெற்றியை நீங்க சொல்ல முடியுதா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. உளவியல் ரீதியாக ஒரு பின்னடைவை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்தார்களே தவிர, அதில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை தேடினார்களே தவிர, உண்மையிலேயே தேர்தல் களத்தில் திமுகவை தொய்வடைய செய்வதற்கோ அல்லது செந்தில் பாலாஜி இல்லாமல் தேர்தலை சந்தித்தால் இவர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டுவிடும் என்று சொல்கிற சூழலுக்கோ திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை என்பதை இந்த தேர்தல் உணர்த்தியது. இந்த தேர்தல் யார் இருந்திருந்தாலும் இல்லாமல் போயிருந்தாலும் முதலமைச்சர் அவர்களினுடைய பிரச்சாரம், முதலமைச்சர் செய்திருக்கிற நலத்திட்டங்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய முகத்தையும் முகவரியையும் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு முதலமைச்சர் தந்தார் என்கின்ற அந்த பார்வை, இவைதான் தேர்தலில் நகர்த்தி சென்றது, இவைதான் வெற்றி வாய்ப்பையும் தேடி தந்தது. எனவே இவர்கள் போட்ட கணக்குகள் எல்லாம் பொய் கணக்குகளாகத்தான் போனன, தப்பு கணக்குகளாகத்தான் போனது. வேறு வழியே இல்லாமல் அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் தான் அந்த களத்தில் தடுமாறினார்கள். இப்ப நாளைக்கு செந்தில் பாலாஜி பெயில்ல இப்ப இன்னைக்கு வந்துட்ட பிறகு நாளைக்கு வழக்கம் போல பணிகளை தொடர்வார். வழக்கம் போல பணிகளை தொடர்வார் என்று சொன்னா அமைச்சராகவே ஆயிடுவாரு. அண்ணன் பொன்முடி ஆகலையா? தண்டனையை நிறுத்தி வச்சாங்க, அமைச்சர் ஆயிட்டார்ல. இப்ப இவர் வழக்குல தண்டனை நிரூபிக்கப்படவே இல்லையே. அதனாலதானே அண்ணன் முதலமைச்சர் அவர்கள் ரவியோட மோதினாரு. உனக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு கேட்டாரு. நீ யாரு அதை சொல்றதுக்கு?
இல்ல அது பாஜகவுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு அரசியலா அதை பார்க்கணுமா? மீண்டும் அந்த அதிகாரத்தை கொடுப்பது அப்படின்றது அரசியலா இல்ல வந்து அது நிர்வாகமா?
இல்ல, நிர்வாகமே. அதுல என்ன அரசியல் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? அவர் மீது குற்றம் இன்னும் நிரூபிக்கவே படல. அவர் ஸ்டில் நிரபராதி தான். நீங்க குற்றத்தை நிரூபித்து அவருக்கு தண்டனையை உறுதி செய்தால் மட்டும்தான் அவர் அமைச்சராக இருக்க முடியாமல் போகும். பாஜகவுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்தை நடத்த முடியாது சார். அவங்க ஏதாவது பண்ணணும், அவங்களுக்கு இருப்பை தக்க வச்சுக்கணும்னு அவங்க பேசுவாங்க. திமுகவுக்கு அந்த அந்த அவசியமே கிடையாது. திமுக அந்த வேலையை எப்பவுமே செய்யாது. ரவி வாயை மூடிட்டு சும்மா இருந்திருந்தா அன்னைக்கே முதலமைச்சர் செய்திருப்பார். என்ன செய்திருப்பார்னா, இலாக்கா இல்லாத மந்திரியாக அவரை அறிவித்ததற்கு பதிலாக அவருடைய ராஜினாமாவை பெற்றுக்கொண்டு விட்டு வேறு ஒருவருக்கு அந்த துறை வழங்கப்பட்டிருக்கும். ஆனா இவர் அமைச்சராக தொடர்றதுக்கு முகாந்திரம் இல்லைன்னு ரவி சொன்னார் பாருங்க, அங்கதான் சிக்கல் தொடங்குச்சு. உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? நீ யார் அதை சொல்றதுக்கு? மாநில சுயாட்சி பேசிய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சார் அவரு. இந்த மாநிலத்துக்கு தான் நாடுன்னு பெயர் சூட்டணும். இந்தியா தான் நாடு. நாட்டுக்குள்ளேயே ஒரு நாடான்னு அண்ணா கிட்டேயே கேட்டாங்க. ஆமா, நாட்டுக்குள்ளேயே ஒரு நாடுதான். I am prevented to say தமிழ்நாடுன்னு அண்ணா பேசியிருக்கிறார் நாடாளுமன்றத்துல. அவை குறிப்புல இருக்கு. இன்னைக்கும் வேணா பாஜக காரங்க போய் எடுத்து பாத்துக்கலாம். ரவி தேவைப்பட்டா அதை எடுத்து படிச்சு பாத்துக்கலாம் அண்ணாவினுடைய நாடாளுமன்ற உரையை. எனவே நீ அப்படியெல்லாம் செய்வதற்கு உனக்கு எந்த முகாந்திரமும் இல்லை என்பதால் தான் முதலமைச்சர் அந்த ஸ்டாண்டுக்கு போனாரு. இல்லைன்னா முதலமைச்சர் அந்த ஸ்டாண்டுக்கே போயிருக்க மாட்டார். இப்ப நீங்க ரொம்ப அழகா கேட்டீங்க, இது பாஜகவுக்கு எதிர்ப்பா இல்ல நிர்வாகமான்னு. 100 விழுக்காடு நிர்வாகம் தான். என்ன தவறு இருக்கு? அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டா அவர் டிஸ்குவாலிஃபை ஆக போறாரு.
இப்ப அவர் 100% குவாலிஃபைடா இருக்காரு. அவர் அந்த துறைக்கு அமைச்சராக வேண்டுமே. அமைச்சராக இருந்து அவர் ஆற்ற வேண்டிய பணிகளை ஒரு வருட காலத்துக்கு மேலாக ஆற்ற முடியாமல் போயிருக்க, அதை மீண்டும் அவர் ரீட்டைன் பண்ணணுமே, அவர் அதையெல்லாம் சரி செய்யணுமே, அவருடைய நிர்வாகத்திறனை காட்ட வேண்டுமே. எனவே நிச்சயமாக அவர் அமைச்சர் ஆவார். இன்று அவருக்கு விடுதலை. ஓரிரு நாட்களுக்குள் ஆளுநர் மாளிகைக்கு அழைப்பு அனுப்பப்படும். பரிந்துரைகள் நிச்சயமாக நடக்கும். இதே ரவி அண்ணன் செந்தில் பாலாஜியை அழைப்பார், பதவி பிரமாணம் செய்து வைப்பார். இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் நீங்க பாருங்க.
நன்றி. நிறைய விஷயங்கள் ஆணித்தரமா பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.